Saran Krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன்.
குலதெய்வத்தை பற்றிய உங்கள் சந்தேகங்களுக்கான தெளிவான விளக்கங்கள் இந்த வீடியோவில் பதிலாக அளிக்க போகிறோம். ஒரு மூணு பேரோட கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, சில பிரச்சனைகளால் என்னோட குலதெய்வம் எட்டு ஆண்டுகளாக பூட்டி இருக்குது, நான் என்ன செய்ய அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் பங்காளிகளோட உட்காந்து பேசுங்க. பேசிட்டு குலதெய்வ கோயில் இந்த மாதிரி மூடப்படுறது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் பங்காளிகள் குடும்பத்திற்கு நல்லதே இல்லை. குலதெய்வ கோயில் இருட்டடைஞ்சு அப் அவங்களுக்கு அபிஷேக ஆராதனை எதுவுமே இல்லாமல் பூட்டி இருக்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயங்கள். எல்லாரும் சேர்ந்து பேசி ஒரு யாகம் மாதிரி வளர்த்து திருப்பி கோயிலை திறந்து அபிஷேகம் ஆராதனை வருடாந்திர பூஜை எல்லாமே செய்யுங்க. இரண்டாவது ஒரு சகோதரியோட கேள்வி இது. நாங்கள் கோயிலுக்கு அபிஷேக பொருள் பொங்கல் வைக்கிறதுக்கான பொருட்கள்லாம் நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். அதை அங்கே உள்ள பூசாரிகள் எடுத்துக்கொள்வது, அவங்க பயன்பட அதாவது சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்துகிறதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம குல தெய்வத்திற்கு அனுதினமும் தினமும் பூஜை பண்ணுறாங்க. நம்மளாவது வருஷத்தில் ஒரு தடவை தான் போய் பார்க்குறோம், அந்த பூஜையில் கலந்துக்கிறோம். நமக்காக நம்ம என்ன வே செய்யணுமோ அதை அவங்க செய்கிறாங்க. அந்த குலதெய்வத்தின் ஐயர்கள் செய்கிறாங்க, இந்த குலதெய்வத்தில் பூசாரியாக இருக்கிறவங்க செய்கிறாங்க. குலதெய்வத்தின் அனுமதி இல்லாமல் எந்த பொருளையும் யாராலையும் எடுக்க முடியாது. அது பங்காளிகளாக இருக்கட்டும், அந்த குலதெய்வத்துக்கு பூசா பூசை செய்கிறவங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு பொருளையும் குலதெய்வத்தோட பொருளை நம்ம எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு குலதெய்வத்தோட அனுமதி இருக்கணும். நம்ம அனுதினமும் பூஜை செய்கிற ஒருத்தர் குலதெய்வத்தோட பொருளை எடுத்து பயன்படுத்திக்கிறது பரவாயில்ல. நீங்கள் உங்கள் திருப்திக்கு உங்கள் மனசாட்சிப்படி உங்கள் குலதெய்வத்திற்கு நீங்கள் செய்யுங்க. அது குலதெய்வம் மனதார ஏற்றுக்கும், அதற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த கேள்வி, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே எங்கள் வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, அதுக்கு நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரும்போது பிரச்சனை என்பது ஏற்படாது. மீறி ஏற்பட்டது அப்படின்னா அது உங்கள் குடும்பத்தில், அதாவது குடும்பத்தாளுங்க எல்லோரும் ஒன்றா போகிறாங்க, அதில் நல்ல விஷயமும் பேசியிருப்பாங்க, கெட்ட விஷயங்களும் பேசியிருப்பாங்க. அந்த விஷயங்களை அந்த எல்லையிலேயே அப்படியே விட்டுட்டு வரணும் அப்படிங்கிறது தெரியாமல் அதை எடுத்துகிட்டு வந்து யோசித்து, ஐயோ இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அதை அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு நினச்சி வேணால் வர சண்டையாக இருக்கலாம். இல்லை தேவையில்லாத செலவுகள், நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா குலதெய்வத்திற்கு நீங்கள் செய்கிற படையலுக்கோ இல்லை குலதெய்வத்திற்காக நீங்கள் செய்கிற செலவோ பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதற்கு மீறி அவங்க செய்கிறாங்க இவங்க செய்கிறாங்கன்னு உங்கள் ஆசைக்காக நீங்கள் ஏதேனும் பெரிய செலவுகள் ஏதேனும் செஞ்சிருந்தால் அதன் மூலியமாக சண்டை வரலாம்.
குலதெய்வத்திற்கு நீங்கள் வழிபடுறதுனால தான் சண்டை வருங்கிற உங்கள் எண்ணத்தை ஃபஸ்ட்டு மாற்றுங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்கள் குல வம்சமே செழிப்பாக இருக்குமே தவிர சண்டைகள்ங்கிறது இந்த வீண் வீண் வார்த்தைகளாலோ இல்லை வீண் செலவுகள் நீங்கள் செய்வதனால மட்டும்தான் வந்திருக்கும். இன்னும் ஒரு சிஸ்டரோட கேள்வி இது. குலதெய்வ கோவிலில் என்ன விளக்கு ஏற்றலாம், அதாவது எந்த எண்ணெய் பயன்படுத்தி விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குலதெய்வத்திற்கு பிடித்த எண்ணெய் இலுப்ப எண்ணெய். நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நல்லெண்ணெய் ஏற்றுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இந்த மூணு எண்ணெயில் எது கிடைச்சாலும் தாராளமாக ஏற்றுங்க. அதே போல் விளக்கு அங்கே உங்கள் கோயில் எல்லையிலே விளக்கு விற்கிறாங்க, புது விளக்கில் தான் நீங்கள் ஏற்றணும். விளக்கு விற்கிறாங்க அப்படின்னா நல்ல பெரிய விளக்காக ரெண்டு கை சேர்த்தோம்னா எவ்வளோ பெரிய நல்லா பெரிய அகல் விளக்காக வாங்கி அந்த மாதிரி விளக்கு ஏற்றுங்க. ஏன்னா நம்ம வருஷத்தில் ஒரு தடவை தான் போகிறோம். இங்கே உள்ள பக்கத்தில் உள்ள கோயில்னால் சும்மா சும்மா போவோம், ஒரு சின்ன அகல் விளக்கு ஏற்றினா கூட போதும். நம்ம குலதெய்வ கோயிலுக்கு எப்போயோ ஒரு தடவை தான் போவோம். அப்போ இது போல் பெரிய விளக்கு நம்ம ஏற்றுறதுங்கிறப்ப நமக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும். அதுவும் பஞ்சுத்திரி போட்டு ஏற்றுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள், உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும்.
இன்னும் ஒரு சிலரோட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு குலதெய்வம் தெரியாது, நாங்கள் என்ன பண்ணுறது? உங்களுக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னா உங்கள் அப்பா வகையில் நீ உங்கள் ஒரு ஆண் மகன் அப்படின்னா உங்கள் தந்தையார், உங்கள் பெரியப்பா, அவங்களோட அப்பா, அவங்க கூட பிறந்தவங்க, அவங்க வழியில் விசாரித்து பாருங்கள். முதல் மொட்டை நீங்கள் எங்கே அடிச்சிங்க அப்படிங்கிற விசாரிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வம் எது என தெரிய வரும். அப்படி குலதெய்வம் தெரியும் வரைக்கும் நீங்கள் உங்கள் வீட்டில் தலைவாசல் பூஜை செய்யலாம். ஏன்னா குலதெய்வம் தலைவாசலில் விரும்பி வந்து வாசம் செய்யும். நிறை சொம்பு நீர் வைத்து வழிபாடு செய்யலாம். ஒரு தனியாக இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லை, இந்த வழிபாடோடு சேர்த்து நீங்கள் நாங்கள் விசாரித்து பார்த்தாங்க அப்பயும் எங்களுக்கு குலதெய்வம் எது என தெரியலங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தை அருகில் இருக்கிற ஜோஷியர்கிட்ட கொண்டு போய் காமிங்க. உங்களுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்த்து உங்களுக்கு எந்த குலதெய்வம் அப்படின்னு கணிச்சு சொல்லுவாங்க. அப்படியும் எங்களுக்கு திருப்தியாக இல்லைங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆண் தெய்வமா பெண் தெய்வமா அப்படிங்கிறத முடிவு பண்ணி கண்டிப்பாக சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு ஆண் தெய்வம் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை நீங்கள் குலதெய்வமாக பாவித்து வணங்கலாம். அல்லது உங்களுக்கு ஒரு பெண் தெய்வம் அப்படின்னா காமாட்சி அம்மனை நீங்கள் குலதெய்வமாக பாவித்து வணங்கலாம். மேலும் குலதெய்வம் சார்ந்து இது போன்ற உங்களுக்கும் ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. குலதெய்வத்தை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் என் குலதெய்வம் நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது உங்கள் Saran Krishna YouTube channel.